சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
என்னப்பா இங்க என்ன பண்றீங்க?
சும்மா உட்காந்துருக்கோம் சார். நீங்க வேற.
ரெண்டு பேரும் எந்திரிங்க. வாய ஊதுங்க முதல்ல இங்க.
ஏப்பா, ஏய், அதிகாரி வந்திருக்காங்கல்ல, எந்திரிப்பா, உனத்தான் சொல்றாங்க.
ஏய், நீ முதல்ல எந்திரியா.
யோ, முதல்ல உன்னத்தையா சொல்றாங்க, எந்திரிப்பா முதல்ல.
ஏய், அவர் அதிகாரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல, முதல்ல நீ எந்திரியா.
எப்பா ஊத சொல்றாங்கப்பா, ஊதுப்பா.
என்னத்த ஊதுறது? இங்க என்ன பீப்பையா வச்சிருக்காங்க ஊதுறதுக்கு?
ஏய், கிண்டல் பண்ணாதப்பா.
ஏய், கிண்டல் பண்றதுக்கு என்ன? வெறும் தண்ணி பாட்டில வச்சு தண்ணி அடிச்சதுக்கு வந்து அவர் அதிகாரி சொல்றாருன்னு சொன்னா நம்ம அதை நம்ப முடியுமா? ஆ? என்ன நீ பேசுற அர்த்த கட்டத்தனமா? முதல்ல நீ போயா முதல்ல.
ஊத சொன்னா ஊதுப்பா.
அவர் சொல்லட்டும்யா, ஊத சொன்னா ஊதுவோம்யா.
இப்பதானே ஊத சொன்னாங்க உன்னைய. ஊதுப்பா.
நீ முதல்ல நீ ஊதியா.
நீ ஊதுப்பா.
எப்பா, நீ ஊது முதல்ல, அடுத்து நான் ரெண்டாவது ஊதுறேன்.
என்னைய பார்த்தா என்ன இளிச்சவாயனா தெரியுதா? கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஊத சொன்னா ஊதுப்பா, அதிகமா அதிகாரியா பேசக்கூடாதுப்பா.
ஊத சொன்னா ஊதியா. பொங்க வைக்கிறது தெரியுமா? பூஜை பண்றது தெரியுமா? பொங்கலும் பூஜையும் சேர்த்து உங்க ரெண்டு பேருக்கும் பண்ணி புடுவேன் பாத்துக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதிகாரி சொன்னா ஊதுனா ஊதணும். நீ என்ன செஞ்சிருக்கேன்னு யாரு கண்டா? ஊதுனா தானே தெரியும்.
ஏன் ஐயா வந்து அதிகாரி வந்தாங்கன்னா நாசுக்கா பேசியா, கத்தி கத்தி பேசுற? ஆ? அவங்க பவ்யமா பேசுவாங்க. ஒரு ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போய் அவங்க பூஜை பண்ண ஆரம்பிச்சா நீ தாங்குவியா நீ?
என்ன பூஜை பண்ணுவாங்க?
என்ன பூஜையா? இப்ப விநாயகர் சதுர்த்தி வருதுலப்பா.
ஆமா.
ரெண்டு நாளைக்கு அப்புறம் விநாயகர் சதுர்த்தி வருது. ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு அவலு பொரி கடலைலாம் வச்சு ஆலாத்தி ஆட்டி உனக்கு பூஜை பண்ணுவாங்க.
இந்த பூஜை தானே பண்ணுவாங்க, வேற என்ன பண்ண போறாங்க? நம்ம என்ன சரக்கா அடிச்சிருக்கோம்?
அதிகாரியை கேட்டா, இப்ப வண்டியில போற, வண்டி நிப்பாட்டினா லைசன்ஸ் கேட்டா, ஐயா வணக்கம்ங்கய்யா, இல்லைங்கய்யா அப்படின்னு விட்டுருவாங்க. சார் வச்சுட்டு வந்துட்டேன் சார், இருட்டா இருக்கு சார், அப்படி சார், எனக்கு எங்க மாமா போலீஸ் சார் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்க, கூட்டு போய் பூஜை தான் பண்ணுவாங்க. நாசுக்கா பேசு.
என்னம்மா நீ பூஜை பூஜைங்கிற, வெறும் பாட்டில வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்ததுனால என்னமோ அதை சரக்கு அடிச்சு அதை அடிச்சோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய.
சரி, ஊத சொன்னாங்க, விடு. ஊதி விட்டுப்பா.
ஊதியா, ஊதுனா ஊத வேண்டியதானே, ஊதியா.
சார், வேணா ஊதி காட்டுறேன் சார்.
ஊதியா.
நான் போதை அடிக்கவே இல்லை சார். சார், சரக்கே அடிக்கல சார். கடை அடைச்சு 3 நாள் ஆச்சு.
என்னய்யா குடிக்கலன்னு சொல்ற, வாடை வருதியா?
சார், வாடை வருது வாடை வருதுன்னு சொல்றியே, அவன் நேத்து வித்த சரக்கு அதுல தண்ணியை ஊத்தி கலந்து வச்சுட்டாங்க. நான் அது பெரிய வேதனையில இருந்துக்கு இருக்கேன். நீங்க என்னடான்னா சரக்குல வாடை வருது வாடை வருதுன்னு சொல்லிக்கிறீங்க. என்ன சார் இப்படி சொல்லிக்கிறீங்க சார்? சரக்கே அடிக்கல சார்.
பார்க்குங்கிறது பெரியவங்க வந்து மன நிம்மதிக்காக வர்ற இடம். குழந்தைய வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்குன்னு சொல்லி வந்து ரிலாக்ஸா வந்து ஓடி ஆடி விளையாடுற இடம். அப்படி இடத்துல வந்து பாட்டில குடிச்சுப்புட்டு குடிச்சது பத்தாம உடைச்சு வேற போடுறீங்களேயா. பாவம் காலில் குத்தி அவங்க எவ்வளவு பெரிய கஷ்டப்படுறாங்க. அதனால பார்க்க வந்து உங்க வீடு மாதிரி பாருங்க. தயவு செய்து பார்க்க வந்து இப்படி நாசம் பண்ணாதீங்க, மோசம் பண்ணாதீங்க, அசிங்கம் பண்ணாதீங்க. சுத்தமா உங்க வீடு மாதிரி வச்சுக்கோங்கய்யா.
நான் தான் சொன்னேன்ல, குத்த வச்சு உட்காராத, குத்த வச்சு உட்காராதன்ட்டு. வாங்கப்பா, நம்ம கிளம்புவோம். அந்த பாட்டில் கிட்டலாம் தூக்கி போட்டு வாப்பா, வா நம்ம கிளம்புவோம்.